Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம கணவனின் நீண்ட ஆயுளுக்காக பெண்கள் இருக்கும் karadaiyan nonbu விரதம் இருக்கும் முறை, பூஜை செய்ய நல்ல நேரம். karadaiyan nonbu இருந்தால் தீர்க்க சுமங்கலி யோகம் மட்டும் கிடையாது, பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பல நன்மைகள் வந்து ஏற்படும். அதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். இந்த karadaiyan nonbu மாசி மாத இறுதியிலும் பங்குனி மாதத்தின் தொடக்கத்திலும் வருவதாகும். அனைத்து விதமான மங்களங்களையும் தரக்கூடிய விரதம் இந்த karadaiyan nonbu. இதற்கு காமாட்சி விரதம், சாவித்திரி விரதம் என்று வேறு பெயர்களும் இருக்கின்றது. தங்களின் கணவரின் ஆயுள் நீடிக்க, திருமண வாழ்க்கை சிறப்பாக அமைய, வீட்டில் சுபிட்சம் ஏற்பட, இழந்தவை அனைத்தையும் திரும்ப பெறுவதற்கு திருமணமான பெண்கள் வந்து கடைபிடிக்கும் அற்புதமான விரதம். திருமணமாகாத பெண்கள் இந்த விரதத்தை வந்து இருந்து அந்த நோன்பு கயிறை கைகளில் கட்டி கொண்டால் விரைவில் அந்த மனம் விரும்பிய மணவாளன் வந்து அமைவார் அப்படின்றதும் ஒரு ஐதீகம். இந்த karadaiyan nonbu எப்படி இருப்பது, பூஜை செய்ய நல்ல நேரம், தாலிச்சரடு மாற்றிக்கொள்ள நல்ல நேரம், அதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த karadaiyan nonbu எப்படி வழக்கத்தில் வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்தியவான் சாவித்திரி கதை அனைவருக்குமே தெரியும். யமதர்ம ராஜனிடம் இருந்து தன்னுடைய கணவரை மீட்டு வரும் அளவிற்கு அந்த ஆற்றலை சாவித்திரிக்கு கொடுத்தது இந்த அற்புதமான karadaiyan nonbu அப்படின்றது தான். காட்டில் இருக்கும்போது தன்னுடைய கணவரின் நீண்ட ஆயுளுக்காக அன்னை பராசக்தியிடம் தனது கணவனின் ஆயுள் அதிகரிக்க வேண்டிய இந்த நோன்பு தான் karadaiyan nonbu. அந்த விரதத்தின் மகிமையால் தான் அந்த யமதர்ம ராஜனே சாவித்திரி கண்களில் பட்டு அவரது கணவனை வந்து மீட்டு கொண்டு வருவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது. அப்பேற்பட்ட அந்த சாவித்திரியின் கதையை நம்ம வந்து நம்ம சேனலில் போடுறோம், அதையும் வந்து பாருங்கள் வீவர்ஸ். இந்த karadaiyan nonbu கணவரின் நீண்ட ஆயுளுக்காக மட்டும் கிடையாது. நிறைய பேர் வந்து அப்படி தான் நினைக்கிறீங்க. பிறந்த வீடு புகுந்த வீடு அப்படின்றது பெண்களுக்கு இரண்டு கண்கள். அந்த பிறந்த வீட்டிற்கும் புகுந்த வீட்டிற்கும் பல்வேறு நன்மைகளையும் இழந்த செல்வங்களையும் பெறுவதற்குரிய ஒரு அற்புதமான நாள் இந்த karadaiyan nonbu. திருமணமான பெண்கள் வந்து இந்த விரதம் இருந்து வழிபடுவதன் மூலம் உங்கள் பிறந்த வீடும் உங்கள் புகுந்த வீடும் சுபிட்சம் அடையும், இழந்த செல்வங்கள் அனைத்தையும் பெறலாம், பல்வேறு நன்மைகள் வந்து ஏற்படும். அதை வந்து இந்த சாவித்திரி கதையை பார்த்தாலே உங்களுக்கு வந்து தெரியும். அதனால் பெண்கள் இந்த ஒரு விரதம் இருந்து வழிபட்டாலே உங்கள் வீட்டிற்கும் சரி புகுந்த வீட்டிற்கும் சரி பல்வேறு நன்மைகளை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய, உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி யோகத்தையும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான விரதம். எக்காரணம் கொண்டும் அதை வந்து தவற விட்டு விடாதீர்கள். இந்த வருடம் மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது இந்த karadaiyan nonbu. அன்றைய தினம் வந்து நீங்கள் காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு உங்கள் விரதத்தை வந்து ஆரம்பித்து கொள்ளலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால அன்று பத்தரைக்கு மேலே ராவு காலம் வந்து இருக்கின்றது, பத்தரை பன்னிரெண்டு. அதனால் அதற்கு முன்பே பூஜையை வந்து நீங்கள் முடித்து கொள்ள வேண்டும். இப்பொழுது அந்த விரதம் இருக்கும் முறை, பூஜை செய்ய நல்ல நேரம், இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். பதினான்கு மூன்று இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை காலையில் நீங்கள் ஆறு டு ஏழு ஐம்பதுக்குள்ளே இந்த பூஜையை வந்து முடித்து கொள்ளலாம்.
அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா காலையில் ஒன்பதரையிலிருந்து பத்து இருபதுக்குள்ளே இந்த பூஜையை வந்து நீங்கள் வந்து செய்யலாம். ஏன்னா பத்தரைக்கு மேலே பன்னெண்டு வரைக்கும் ராவு காலம் வந்து இருக்கின்றது வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால இந்த இரண்டு நேரங்கள்லையும் நீங்கள் செய்யுங்க. இதையும் செய்ய தவறியவர்கள் நீங்கள் மாலை நேரத்தில் நீங்கள் வந்து செய்யலாம். ஆனால் மாலை நேரத்தில் தாலிச்சரடு மாற்றக்கூடாது. அதனால் இந்த காலை நேரத்திலேயே நீங்கள் இந்த இரண்டு நேரத்தில் எது உங்களுக்கு தோதாக இருக்கின்றதோ தாலிச்சரடு மாற்ற விரும்புபவர்கள் மட்டும் மாற்றிக்கொள்ளலாம். மற்றவர்கள் அந்த நோன்பு கயிறையே நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளலாம். கையிலோ அல்லது கழுத்திலேயோ நீங்கள் வந்து கட்டிக்கொள்ளலாம். இப்போது இந்த பூஜையை வந்து எப்படி செய்கிறது அப்படின்னா, அந்த வெள்ளிக்கிழமை காலையில் உங்கள் முதல் நாளே நீங்கள் வந்து வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு காலையில் எழுந்ததும் குளித்து முடித்து விட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன், கௌரி அம்மன், காமாட்சி அம்மன், துர்க்கை அம்மன், காளி அம்மன், மாரியம்மன், இந்த மாதிரி மீனாட்சி அம்மன், எந்த அம்மன் படம் உங்ககிட்ட இருக்கோ அந்த ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து தி விளக்கு ஏற்றி உங்கள் விரதத்தை ஆரம்பிக்கலாம். அது கூடவே இந்த ஒரு பாடலையும் பாடுவது முக்கியமானது. அந்த பாடலை நம்ம வந்து பின்னாடி வந்து நான் சொல்கிறேன். கயிறு வந்து நோன்பு கயிறு வந்து அந்த இரண்டு பூக்களை வந்து அந்த நோன்பு கயிறில் கட்டிட்டு நீங்கள் அதை வந்து கட் பண்ணி வச்சுக்கிறங்க. மஞ்சள் நூல் எடுத்து அதை வந்து வெள்ளை நூலில் மஞ்சளில் நனைச்சி கூட நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஏழு, ஐந்து, மூன்று இந்த மாதிரி வச்சு வழிபடலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த கன்னி பெண்களுக்கும் கட்டிவிடலாம். நீங்களும் வந்து இந்த கயிறை வந்து கட்டிக்கொள்வது நல்லது. இதற்கு நைவேத்தியம் கண்டிப்பாக அந்த கார அடை வந்து வைக்கணும். கார அடை அல்லது வெள்ளை அடை வச்சு உருகாத வெண்ணெய் மிக மிக முக்கியம். அந்த வெண்ணெயும் அதில் வந்து வழிபாட்டில் வந்து இருக்கணும். இந்த மாதிரி வச்சுட்டு வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து உங்கள் பூஜையை வந்து ஆரம்பிங்க. பெண்கள் வந்து மனமாற வேண்டிக் கொள்ளுங்கள், எனது தாலி பாக்கியம் நிலைத்திருக்க வேண்டும், எனது கணவரின் ஆயுள் நீடித்திருக்க வேண்டும், எனது பிறந்த வீடும் புகுந்த வீடும் என்றென்றும் சந்தோஷமாகவும் சுபிட்சமாகவும் இருக்க வேண்டும் அப்படின்னு நன்றாக வேண்டிக் கொண்டு நீங்கள் வந்து இந்த விரதத்தை வந்து பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த கார அடை அந்த வெண்ணெயை சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். அந்த தாலிச்சரடை மூத்த சுமங்கலிகள் உங்கள் வீட்டில் இருந்தால் அந்த அவங்க கையால் கட்டிக்கிறங்க, அல்லது உங்கள் கணவரின் கையால் கட்டிக்கிறங்க. அந்த திருமணம் ஆகாத பெண்கள் இருந்தால் நீங்களே அவங்களுக்கு வந்து கட்டி விடுங்க. இதில் இப்போது அந்த பாடல் சொன்னேன் இல்லையா, சாவித்திரி தேவி பாடிய பாடல் தான் இது. உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். உருகாத வெண்ணையும் ஓரடையும் நான் நூற்றேன், ஒரு காலும் என் கணவர் என்னை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். இதை வந்து நீங்கள் ஒரு ஐந்து நிமிடம் வந்து சொல்லிவிட்டு இந்த நோன்பை வந்து முடித்துக்கொள்வது சிறப்பு. இதை வந்து நிறையா பேர் சேர்ந்து செய்யணும் அப்படிலாம் கிடையாது. நாமளே தனியாகவும் செஞ்சு இந்த பலனை வந்து தாராளமாக பெற முடியும். அதனால் உங்களுக்கு எப்படி வசதியோ அந்த மாதிரி இந்த காரடையான் நோன்பை ஒரு எளிமையாக நீங்கள் வந்து செஞ்சு அந்த பலன்களை எல்லாம் பெற்றிடுங்கள். இதில் வந்து அற்புதமான பலன் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி தீர்க்க சுமங்கலியாக வாழும் யோகத்தை நீங்கள் வந்து பெறலாம். உங்கள் புகுந்த வீடும் பிறந்த வீடும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று வாழலாம். திருமணத்திற்கு காத்திருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு விரைவிலேயே திருமணம் நடைபெறும். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.